வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. நாம ஆன்மீகத்தை பற்றி பேசி ரொம்ப நாளாயிடுச்சுல. முருகர் எபிசோடுக்கு அப்புறம் ஒரு புதிய எபிசோடோடு ஃபுல்லாக சந்திக்க போகிறோம் உங்களை. ஆக்சுவலாக இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் கோலோச்சிர வெகு சிலர்கள் இன்னும் வெளி உலகத்துக்கு பெருசாக தெரிய வரல. அதில் ஒருத்தர் தான் திரு தன்வீர் தயானந்த யோகி அவர்கள். இவர் நம்ம சென்னைக்கு புறநகரில் எப்போ வரைக்கும் நிறைய விஷயங்களை, அதாவது பக்தின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நாம் நம்ப முடியாத பல விஷயங்களை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மத்தியில் இல்லைப்பா ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதுவும் இருக்குது, இதுவும் spiritual ஒரு பார்ட்டு தானே, இந்த விஷயத்தை ஆணித்தரமாக சொன்னாருங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வெகுவாக ஈர்க்கப்பட்டோம். அவர்கிட்ட பேசும்போது பல விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை மக்கள் உங்ககிட்ட கடத்திட்டு போக விரும்புகிறோம் நம்ம மாயம் ஸ்டுடியோஸ் மூலமாக. ஸோ இவர்கிட்ட தான் பல விஷயங்களை நம்ம பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
என்னை கீழே விழ விடாமல் எப்பொழுதும் சதா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய நின்ற ஊர் தாயாரையும் பெருமானையும் வணங்கி, நம்முள் உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் ஆகிய அந்த உயர்ந்த பொருளை நோக்கி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, இந்த spiritual அப்படின்னு சொன்னாலே கடவுளை பற்றி மட்டும் பேசுகிறவங்க தான் அதிகம். சக மனுஷ வாழ்வியல் இருக்குல்ல, அதை பெருசாக பேச மாட்றாங்க. ஆனால் நீங்கள் அதில் தான் எங்களுக்கு தனிச்சு தெரிஞ்சுங்க. தம்பி, மனுஷ வாழ்க்கைன்னா ஒன்றும் இல்லை, இதான் இதான் இது கூட சேர்ந்தா ஸ்பிரிச்சுவல்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா என்னய்யா?
நம்ம தமிழில் சொன்னோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Spiritual அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஸ்பிரிட்னா பேயின்னு ஒரு வார்த்தை. ஆகையினால பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே என்று சிவவாக்கிய பெருமான் கூறுவதை போன்று, பிழை ஏதினும் இருப்பின் பிழை பொறுக்க வேண்டுமே என்று நான் இந்த அரங்கில் பதிவிட்டு, ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் மிகுதி. இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே உடம்புன்னு ஒன்று இருக்கும். உடம்புன்னு ஒன்று இல்லை அப்படின்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இது எதுவாயினும் சரி, உடம்பு மட்டும் இருந்ததுன்னா கதை வேறு. ஆனால் மனசுன்னு கூட ஒன்று வந்துடுது. மனசு மட்டும் இருந்தால் பத்தாது, கூட அறிவு தேவைப்படுது மனுஷனுக்கு. இந்த மூணையும் கடக்கிற மத்தியில் புத்தின்னு ஒருத்தர் இருக்கான். அந்த புத்தியினால் அறிந்தவனே புண்ணியோன் அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லும் பொழுது, இந்த உலகத்தில் உடம்பை நாம் நம்புவதும் மனதை நம்புவதும் பிறருடைய அறிவை நாம் நம்புவதும் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்ன்றது நம்ம கவனிக்கணும்.
ஓகே, ஆக்சுவலாக என்னென்னா நான் ஸ்பிரிச்சுவல்னு ஒன்று ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட வந்துட்டீங்க ஃபுல்லாக, நீங்கள் ஒட்டுமொத்த இன்டர்வியூமே கவர் பண்ணிட்டீங்க. நான் இங்கேருந்து அதை ஒன்று ஒன்றா கொண்டு போன விரும்புகிறேன், ஏன்னா ஆடியன்ஸோட புரிதலுக்காக. ஐயா ஐயா இப்போ எனக்கு ம்
ஆமாம், நான் அதுதான் வரேன். அதாவது அது அங்கே தான் வரேன். அந்த அந்த காமத்தின் ஆட்சி பெற்றால் மட்டுமே இவ்வுலகத்திற்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் இந்த உலகத்துக்கு வரவே முடியும். ஆகையினால் இந்த அகரம் என்கின்ற அச்சரத்தை நான் தொட்டால் மட்டுமே அந்த ஆதியும் பகவனும் எனக்கு புரியுன்றது தான் ஆன்மீகம் என்ற ஆயிற்று.
ஆன்மீகம்னு சொல்றீங்க. இப்போ எனக்கு நான் இந்து மார்க்கத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் பிடிச்ச கடவுள்னு ஒருத்தர் தான் இருக்க முடியும். சப்பா வேணா ரெண்டு மூணு பேரை சொல்ல முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுளை நான் சிவனை பார்த்துட்டு இருந்தேன், ஈசனை. அதுக்கப்புறம் நான் முருகனை ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். இது போல உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இந்து மார்க்கம் சார்ந்த யார், எதுக்காக?
சுற்றியே அலைவதல்ல சூட்சம், சுழியிலே நிலையறிந்தால் மோட்சம். ஆகையினால் இந்த உலகத்தில் வந்து நாம் எந்த கடவுளின் பேரை சொன்னாலும், எந்த இறைவனின் பேரை சொன்னாலும், அல்லது லார்ட் அப்படின்னு நம்ம சொல்லப்படுகின்ற தெய்வங்களின் பேரை சொன்னாலும், இது எல்லாத்துக்குமே ஏதோ ஓர் காரண காரியங்கள் இந்த உலகத்தில் இருக்கும். அப்படி காரண காரியமே இல்லாமல் செய்யப்படுவதுதான் அன்பும் ஆன்மீகமும்.
ஓகே,
அப்படி காரண காரியமே இல்லாமல் இருந்தால் மட்டுமே இறைவன் அறியப்படுவான், தெரியப்படுவான். ஒவ்வொரு காரண காரியத்தோடு நம்மால் எப்பொழுது ஒரு பயணத்தை ஒரு பயணம் தொடரும் அப்படி அப்படி நம்ம இப்போ இங்கேருந்து இங்கே போக போகிறோம் அப்படின்னா டெஸ்டினேஷன் எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்கிறது இந்த உலகத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க, தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, இங்கே எனக்கு மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சுவாசம் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்குன்றது தான் அது. தென்னாடுடைய சிவனை போற்றி, என்னுடைய சுவாச கதியாக உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கு அந்த கதி, மூச்சு எல்லா இடத்துலையுமே இருக்கு. அவன் இப்பொழுது தென்னகத்தில் இருக்கிறான், தென்னாடுடைய சிவனை போற்றி. அவனை வடக்கே கொண்டு போக தெரியணும். அப்போதான் என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உள்ள ஏறிடுச்சுன்னா என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஏன்னா சிவனை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த்தில் சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்க இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா, சிவன் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கைலாய பக்கம்பா, ஆனால் அங்கே இருக்கிற சிவ கோயில்களை விட தமிழ்நாட்டில் அதிகம். இங்கே அவ்வளோ சிவ கோயில்கள் இருக்கு. நம்ம மன்னர்களே ஒரு இடத்துல போய் ராஜ்யத்தை கைப்பற்றுறாங்கன்னா அங்கே முதல்ல அவங்க செய்கிற வேலை ஒரு சிவ ஆலயத்தை எழுப்பிடுறாங்க.
ஐயா நான் குறுக்கிடுறேன். என்ன காரணம்னா, தமிழன் கெட்டாத ஏதாவது ஒரு கோயில் உண்டா?
கட்டாத கோயில் கேட்குறீங்க.
ஆமாம், தமிழன் கை வைக்காத கோயில் உண்டென்றால், தமிழன் கை வைக்காத ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயில் நிச்சயமாக பழமையானதாக இருக்காது.
ம், தமிழன் தான் கை வச்சிருக்கு. ஓகே.
தமிழர் சொல்லி கொடுத்துருக்கலாம், ஈஜிப்டாக இருந்தாலும் சரி,
ஓ, அந்த சிவிலைசேஷன் நம்ம சொல்லி கொடுத்தோம் சொல்றீங்க.
வேற வழி அதுக்கு சாட்சி இருக்கீங்க.
ஓகே.
நிறைய சித்த பெருமான்கள் போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே, சித்த பெருமான்கள் அங்கே போயிருக்காங்க, அவங்க அதுக்கு உண்டான பிளான் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஏன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இப்போ வரைக்கும் ஆழமாக சொல்றது அவங்க ஏன்ஷியன் சிவிலைசேஷன் எடுத்துக்கிட்டா எஜிப்து தான் ஃபர்ஸ்ட்ன்றாங்க. தமிழுக்கு அங்கே இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாங்க.
தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே மனுஷ மக்கள் உருவாகியிருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு உலகம் முழுக்க எல்லா இடத்துலையுமே மனுஷர்கள் உருவாகியிருக்க சான்ஸ் இருந்திருக்கலாம். ஒரே ஒரு இடத்துல இருந்து மட்டும்தான் போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தமிழ் இருக்குன்னு நம்ம தமிழ் இருக்குன்னு சொல்லி வரும்பொழுது இறைவன் இந்த தமிழை காத்தவன் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான். அப்படி என்றால் அவருக்கும் தாய் உண்டு, அவங்க நிச்சயமாக தமிழ் பேசியிருப்பாங்க.
பேசியிருப்பாங்க. ஓகே, ஏன்னா அவங்களே பாண்டிய குலத்துல வந்ததா சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயா இன்னொரு ஒரு சந்தேகம் ஐயா, இப்போ சிதம்பர ரகசியம்னு நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுறோம்.
ரகசியம்னு சொல்லும் பொழுது தான் உலகம் கவனிக்கும் சார். அதாவது நான் ஒரு விஷயத்த சொன்னேன்னா கவனிக்காது. ரகசியம் என்று சொல்லி வரும்பொழுது உலகம் கவனிச்சிரும்.
அப்ப ரகசியமே இல்லைன்றீங்களா அங்க?
இறைவன் உங்ககிட்ட இருக்கார், இந்த மூச்சு உங்ககிட்ட இருக்கு, அதே மூச்சு என்கிட்டயும் இருக்கு, அதே அதே மூச்சு தான் உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கு. இந்த மூன்று தத்துவங்களை விளக்குற இடம் தான். அதாவது எதிர்த்தா போல இருக்கிறதும் இறைவன். படிகலிங்கத்தை வச்சுட்டு காட்டுறாங்க, மிடில் வச்சுட்டிங்கன்னா கண்ணாடி, அந்த பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, இந்த பக்கத்தில் நான் இருக்கேன். இப்போது நீயும் இறைவன், அந்த இறைவன் உனக்குள்ளும் இருக்கிறது, எனக்குள்ளும் இருக்கிறது. இதே இறைவன் அந்த நடுவில் வெட்ட வெளி இருக்குது, வியாபித்து இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இது மூணை ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டோம். அப்போது பயிற்சி முறைகள் தேவை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில். ஏன் அது தேவைப்படுறது, என்ன காரணம் அப்படின்னா, வயத்தில் இருக்கும் பொழுது தண்ணீரிலிருந்து தவழுது, அப்புறம் நிற்கிது. இது மூணு தான் கான்செப்ட், தவழுது, நிற்கிது. ஸோ பாரதி சொன்ன நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே என்றது இந்த இந்த இறை அம்சமாக இருக்கக்கூடிய இந்த சுவாசகதியே. இந்த சுவாசகதி எப்பொழுது ஒரு மனுஷங்கிட்ட இருக்கோ அப்போ அவனுக்கு எல்லாமே சொந்தம், எல்லாமே அவனுக்கு இருக்குது. இப்போது முன்பிறவி அல்லது நம்மளுடைய கர்மா அப்படின்னு வந்துச்சுனாலே, கர்மானாலே செயல். கர்மா என்ற வார்த்தை நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஏதோ அப்படின்னா எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு என்னவா இருக்கும்னா ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும் நம்ம நினைக்கிறோம்.
சயின்ஸ் தியரி மாதிரி.
ஆக்சுவலி ஆமாங்க. அதுக்கு வந்து ஆக்சுவலி நம்ம மூணு கோணம் போட்டுக்கோங்களேன். ஒரு மூணு கோணத்தை போட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு மூணு கோணம் போட்டிங்கன்னா எப்போவுமே திரிவேணி சங்கமம்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா, மூணு கோணம்ன்றது ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு செயல் மட்டும்தான் தெரியுது, இல்லைன்னா நம்ம செயலுக்கு செஞ்சது அதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் தெரியுது. தெரியாமல் ஒன்று வருதுல்ல, அது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா விதி அப்படின்னு நினச்சிக்கிறோம். இப்போ தெரியாமல் வந்ததுனால, இல்லைன்னா பிடிக்காதது, எதிர்பாராதது, அது லக்காக இருந்தாலும் சரி, லக்குக்கு தமிழில் யோகம்னு பேர், அது யோகமாக இருந்தாலும் சரி அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, எதுவும் தானாக வராது.
எதுவாக இருந்தாலும் தானாக வரவே வராது. ஒரு முயற்சி செய்யும் பொழுது ஒரு ஒருத்தர் பத்தாவது படிச்சிட்டாரு அப்படின்னா அது அவருடைய முயற்சி. நான் என்னுடைய அங்கே பங்களிப்பு இருக்குது, அவருடைய அந்த முயற்சியும் அங்கே இருக்குது. அந்த முயற்சினால தான் அவரால் பத்தாவது வரைக்கும் வர முடிஞ்சுது. இதே மாதிரி தான் எதுவாக இருந்தாலும் இவ்வுலகில் எது தேவை என்றாலும், இவ்வுலகில் எது தேவை என்றாலும் அதற்கு இந்த உடம்பு முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், மனசுனால தான் நீ இந்த மாயமே அதுதான். மாயம் என்றால் எல்லாரும் சொல்கிற மாதிரி மயக்கமோ அல்லது நமக்கு புரியாத நிலையோ அல்ல. மாயம் என்றால் இந்த உலகத்தில் நமக்கு தெரியாத விஷயம் எத்தனையோ இருக்குது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் தெரிஞ்ச விஷயங்களை வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற குழப்பங்கள்னால தான் மாயையே. மாயை என்பது எனக்கு இங்கே இந்த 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 உலகத்தில் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம போகாத ஊர் இருக்கும், நம்ம பார்க்காத மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் நமக்கு புரியாத விஷயங்கள் எவ்வளவோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் மயக்கமும் மாயையும் தெளிந்து விட்டதா என்றால் இல்லை. கற்றுக்கொள்வதால் மாயை தெளியாது. ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள்னால தான் மாயை இருக்குது. அப்போ அந்த மாயை தெளிய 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 நிச்சயம் மயக்கம் தெளியும். மயக்கம் தெளியும் பொழுது உங்களுடைய அந்த வார்த்தைக்கு அந்த ஆன்மீகம் என்று நீங்கள் முதலில் சொன்ன அந்த இடத்துலையே இருக்கேன். ஏன்னா சிவபெருமானை பிடிச்சிட்டு நம்ம எவ்வளோ நேரம் தொங்கினாலும் சொல்கிறேன், இந்த சுவாசம் இருக்கும் வரையில் மட்டுமே நம்மால் பேச முடியும். இந்த சுவாசம் போயிடுச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, காப்பாற்ற முடியாது.